ஒட்டகத்தால அதிக அளவு தண்ணியை குடிச்சு அதோட திமில்ல தண்ணியை சேமிச்சு வச்சு தாகம் எடுக்கும் போதெல்லாம் குடிச்சிக்கும்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது உண்மை இல்லை. அதே போல ஒட்டகம்னா சுறுசுறுப்பு இல்லாம சோம்பேறித்தனமான உயிரினம்னு நீங்க இவ்வளோ நாளா நினைச்சிருப்பீங்க. அதுவும் உண்மை இல்லை. இதையும் தாண்டி ஒட்டகங்கள் பாலைவன உயிரினம் தான், வேற எந்த சூழல்லையும் அதுங்களால சர்வைவ் பண்ணி வாழ முடியாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் உண்மை இல்லை. ஒட்டகத்தை ஒட்டகம்னு தான் நாம சொல்லுவோம். ஆனா அரபு நாடுகள்ல ஆண் ஒட்டகம், பெண் ஒட்டகம், வயசு, பண்பு, உடல் வலிமைன்னு தனித்தனியா 100க்கும் மேற்பட்ட சொற்களால வகைப்படுத்துவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஜமால்னா ஆண் ஒட்டகம், நகானா பெண் ஒட்டகம், அவர் மக்லூல்னா புதுசா பிறந்த ஒட்டகம்னு இந்த மாதிரி 100க்கும் மேல ஒட்டகத்துக்கு சொற்கள் இருக்கு. அரபு கலாச்சாரத்துல ஒட்டகத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை இந்த சொற்கள் காட்டுது. அதே போல ஒட்டகம் அறிவான உயிரினமாகவும் 8 வயசு குழந்தைகள் கிட்ட இருக்க எமோஷனலும் ஒட்டகங்கள் கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட எமோஷனல் இன்டெலிஜென்ஸான ஒரு அனிமல்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒட்டகத்தினுடைய நம்பவே முடியாத ஃபேக்டை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க அனிமல்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம ஒட்டகத்தை பத்தி என்னென்ன சுவாரஸ்யம் இருக்குன்னு பார்த்தரலாம். இந்த உலகத்துக்கு ஒட்டகம் முதன் முதல்ல 4.5 கோடி வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஒரு பாலூட்டி உயிரினம் புரோட்டிலோபஸ். அதுக்கப்புறமா ஒரு 50 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஆசியா, ஆப்பிரிக்கான்னு பல பகுதிகளில் இந்த ஒட்டக இனம் பரவவும் ஆரம்பிச்சது. ஒரு 4000 வருஷம் முன்னாடி அரபு ஆசியா பகுதிகளில் ஒட்டகம் மனிதர்களால பழக்கமாகி வளர்க்கவும் பயன்படுத்தவும் ஆரம்பிச்சாங்க. புரோட்டிலோபஸா உருவாகி கேம்லோப்ஸ் எஸ்டர்னஸா பரிமாணம் அடைஞ்சிருக்கு. ஒட்டகம் 2 வகையா இருக்கு. Dromedary ஒட்டகம், அதுக்கப்புறமா பாக்ட்ரியன் ஒட்டகம். இந்த dromedary ஒட்டகம் தான் 90% உலகத்துல இருக்கு. மீதி இருக்க 10% பாக்ட்ரியன் ஒட்டகமா இருக்கு. ஒட்டகத்தால தண்ணி இல்லாம பல நாள் உயிர் வாழ முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா ஒட்டகத்தோட திமில்ல 36 கிலோ வரைக்குமே கொழுப்பை சேர்த்து வச்சிருக்கும். இதனாலதான் ஒட்டகத்தால மாச கணக்குல கூட உணவு தண்ணி இல்லாம வாழ முடியுது. ஒட்டகத்துக்கு உணவு தண்ணி இல்லாத போதெல்லாம் அந்த திமில்ல இருக்கக்கூடிய கொழுப்பு தான் ஒட்டகத்துக்கு ஆற்றலாகவும் மாறுது. ஒட்டகத்துக்கு அடிக்கடி தண்ணீர் கிடைக்கிற சூழல்ன்றது இருக்காது. ஒரே நேரத்துல 151.4 லிட்டர் வரைக்குமே தண்ணி குடிக்கும். ஒட்டகம்னு சொன்னதுமே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது ஒட்டக பால் தான். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு இவ்வளோ நாளா நினைச்சிருப்பீங்க. ஆனா ஒரு பசுப்பால்ல இருக்கிற லாக்டோஸும் கொழுப்பும் ஒட்டக பால்ல குறைவாதான் இருக்கும். ஆனா விட்டமினும் தாதுக்களும் ஒட்டக பால்ல அதிகமாவே இருக்கு. அதனாலதான் ஒட்டக பால் உடலுக்கு அவ்வளோ நல்லதாவும் இருக்கு. ஒட்டகத்தை தூரத்துல இருந்து பார்க்க தான் சாதுவான மிருகமா இருக்கும். ஆனா நாம கிட்ட போய் பார்த்து ஒருவேளை ஒட்டகம் பயந்துடுச்சுன்னா ஆக்ரோஷமா மாறிடுவாரு.
அந்த நேரத்துல கொஞ்சம் கூட யோசிக்காம எச்சில நம்ம மேல துப்போம். அதனால எந்த பாதிப்பும் நமக்கு வரப்போறதில்ல. ஆனா ஒட்டகத்துக்கு அது ஒரு தற்காப்பு ஆயுதம் மாதிரி. ஒட்டகங்களால வலிய உணர முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதோட ரோமங்கள் கடினமா இருக்கிறதுனால சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை இல்லை. எல்லா உயிரினம் மாதிரியே அதுங்களுக்கும் வலிக்கும். அதே போல ஒட்டகம்னாலே பல பேருக்கு பாலைவன உயிர்களா மட்டும்தான் தெரியும். ஆனா பல வாழ்விடங்களுக்கு ஏற்ப அதுங்களால சர்வைவ் பண்ணி வாழ முடியும். ஏற்கனவே பல பகுதிகளில் வாழ்ந்து எல்லா பகுதிகள்லையும் பரவுனது தான் ஒட்டகம். எல்லா நேரத்திலையும் மெதுவா அசை போட்டுட்டு சுறுசுறுப்பே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒட்டகம் கிட்டத்தட்ட 40 மைல் வரைக்கும் ஒரே வேகத்துல பயணிக்க முடியும். 25 மைல் தூரம் 408 கிலோ சுமையை தூக்கிட்டு பயணிக்கவும் முடியும். ஒட்டகத்தினுடைய பாதம் மண்ணுல புதையாத அமைப்புல இருக்கும். இதனாலதான் பாலைவனத்துல ஒட்டகத்தால மற்ற உயிரினம் மாதிரி இல்லாம ஈஸியா ரொம்ப தூரம் பயணிக்கவும் முடியுது. அதோட கால்முட்டில அதிகமான ரோமங்கள் இருக்கிறதுனால சூடான மண்ணுலையும் ரொம்ப நேரம் உக்காரவும் முடியும். 14 மாசம் ஒரு ஒட்டகம் கருவுல இருக்கும். பிறந்ததும் ரொம்ப வெண்மையான நிறத்துல தான் இருக்கும். வளர வளர தான் பழுப்பு நிறத்துல மாறும். கிட்டத்தட்ட 40ல இருந்து 50 வருஷம் வரைக்கும் ஒரு ஒட்டகத்தால உயிர் வாழ முடியும். அதுவே காட்டு பகுதியில வாழுற ஒட்டகம்னா இன்னமும் குறைவான ஆண்டுகள் தான் வாழும். ஒட்டகத்தை அதிகமான எண்ணிக்கையில மக்கள் டிரான்ஸ்போர்ட்டிங்காக பயன்படுத்துறாங்க. அதுவும் அதிகப்படியான சுமையை சுமந்துட்டு. இதனாலேயே 25ல இருந்து 30 வருஷத்துக்கு உள்ளாரையே அதிகமான ஒட்டகங்கள் இறந்துடுது. ஒரு பேபி கேமல் 35 கிலோல இருந்து 50 கிலோ எடையோட பிறக்கும். வளர வளர dromedary ஒட்டகம்னா 600 கிலோ வரைக்கும் வளரும். அதுவே bactrian ஒட்டகம்னா 1000 கிலோ வரைக்கும் கூட வளரும். ஒட்டகத்தினுடைய உதடு பகுதி ரொம்ப கடினமா இருக்கும். அதோட வயிறு பகுதி 3 இருக்கிறதுனால அதிகமான செரிமான வலிமையும் இருக்கு. ஒரு சப்பாத்தி கல்லியை கூட சப்பாத்தி மாதிரி ஒட்டகத்தால சாப்பிட முடியும். இதே போல ஒட்டகத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேக்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல அனிமல்ஸ் வீடியோக்களுக்கு நம்ம தேநீர் உரையாடலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.